Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மோர் குழம்பு வந்து நம்ம டக்குன்னு சிம்பிளாக எதுவும் அரைச்சி விடாமல் அரைச்சி ஊற்றாமல் வெறும் மோர் மட்டும் வச்சு எப்படி பண்ணுறது, தயிராக தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ நான் மோரை மாற்றிடுவேன். மோர் குழம்பு இன்றைக்கி எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இதில் மோர் குழம்பு வைக்கிறீங்களோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயும் நம்ம இத்தினோண்டு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவைப்படாது. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்து பதினஞ்சு போல் நல்லா பெருசாக இருக்காதான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பல்லாரி வெங்காயம் தான் இருக்குன்னா ஒரு நல்லா பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது அதோடையே வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். என் பசங்க மோர் குழம்பு ஊற்றிப்பாங்க, காரம் வேண்டாங்கிறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை வதக்கி விடுங்க. இப்போது இது வந்து மீடியமாக வதங்கினா போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி பீட்டரை வச்சு நம்ம வந்து தயிர் வந்து கட்டி கட்டியாக இருக்கும்ல, அதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து பேக்கெ பேக்கெட் தயிர் தான் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு கடையில். உங்கள் வீட்டு தயிர்னாலும் லைட்டாக வந்து அதில் கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. அப்படி வந்து உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா வந்து சும்மா ஒரு ஸ்பூனு இல்லை ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி பீட் பண்ணி விட்டால் கட்டியெல்லாம் இதாகிடும். இப்போ வந்து இதில் வந்து கட்டியெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து திரும்பவும் லைட்டாக பீட் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து தயிரை வந்து மோர் மாதிரி செஞ்சாச்சு, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த கிண்ணத்துலேயும் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தயிரை வந்து மோர் மாதிரி செஞ்சு சேர்த்தாச்சு. அதுலேயே இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் மோர் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கிண்டி விடலாம். இப்போது நம்மளோட மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மோர் குழம்பு எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது, ஹீட் ஆனால் போதும். இது வந்து ஹீட் ஆனால் போதும்னு சொன்னேன்ல, அது எப்படின்னு பார்க்கறதுனா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுருந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளோட மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நான் தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே அரைச்சி இதெல்லாம் ஊற்றலை. இதை வந்து நீங்கள் எங்கேயா வெளில போனால் டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.